தலையில் உள்ள தந்திரங்களுக்கு,
கையில் உள்ள காய்களுக்கு,
எங்கள் சகுனி மாமாவிற்கு, எங்கள் சகுனி மாமாவிற்கு.
வாருங்கள் மாமா, வாருங்கள், அமருங்கள்.
சகிக்க முடியவில்லை துரியோதனா, சகிக்க முடியவில்லை. ஆண்டவனுக்கு செய்த பூஜைகள் போதாதென்று அடியேனுக்கு ஏன் இந்த விழா திருவிழா? துரியோதனா, உன் சகோதரர்களின் வரவேற்பு என்னால் சகிக்க முடியவில்லை.
சகிக்க முடியாதது என்ன மாமா? தங்கள் திறமைக்கு திருஷ்டிப்படாமல் இருக்க சாந்தி கழிக்க வேண்டும்.
ஆம், அதுதான் உடனடி காரியம். ம், ஆரம்பிங்கள்.
கவச்சம் இது கவச்சம் இது காத்திடும் கவச்சம்.
ரட்சை இது ரட்சை இது ரட்சிக்கும் ரட்சை.
மகாமாய மந்திர தந்திர வீர மகத்துவ விற்பன்னராய் திகழும் ஸ்ரீ சௌனி மாமா அவர்களின் சண்ட பிரசண்ட அறிவிற்கு
சுப்பிரசித்தர்களான சுக்கிர பிரகஸ்பதிகளின் தீய பொறாமையும் திருஷ்டி தோஷங்களும் படாமல்.
ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி சாந்தி. கவச்சம் இது கவச்சம் இது காத்திடும் கவச்சம்.
ரட்சை இது ரட்சை இது ரட்சிக்கும் ரட்சை.
சதுசாகரம் சூழும் சகல புவனத்திற்கும் சக்கரவர்த்தியான ஸ்ரீ துரியோதனர் அவர்களுக்கு
பரமபாவிகளாகிய சத்துருக்களின் ஹிம்சைகள் துவம்சிக்காமல்.
ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி சாந்தி.
போதும். இந்த பண்டிதர்களுக்கு பத்து கிராமங்களும் பத்தாயிரம் பசுக்களும் தானம் கொடுங்க.
மகா பிரசாதம், மகா பிரசாதம். நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நிலையான ஆரோக்கியமும் பெற்று ஸ்ரீ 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 இஷ்ட புருஷ சதுர்த்தர் நீடூழி வாழி வாழி வாழி.
வெற்றி தழைக்க, வீரம் செழிக்க வேந்தர் பெருமானே, தங்கள் குருதேவர் ஸ்ரீ பலராம தேவர் இங்கு விஜயம் செய்வதாக செய்தி வந்துள்ளது.
காவலா, இதோ நல்ல சந்தர்ப்பத்தில் நலமான செய்தி கொண்டு வந்தாய்.
நலமான செய்தி என்ன மாமா? எனக்கு பயமா இருக்கிறது. எதற்கு வருகிறாரோ என்னமோ. அவர் முதலிலேயே முன்கோபி.
பரவாயில்லை துரியோதனா, முன்கோபத்திற்கு வசிய மருந்து இருக்கவே இருக்கிறது. முகஸ்துதி. பலதேவருக்கு இணையற்ற சன்மானங்களுக்கு ஏற்பாடு செய். அளவில்லா ஆனந்தம் அடைந்ததும் நீ யாச்சிக்கும் வரத்தை யோசிக்காமல் கொடுத்து விடுவார். பெற்றுக்கொள். அவர் மகள் வத்சலாவை நம் லக்கணகுமாரனுக்கு திருமணம் செய். அன்று முதல் பலதேவர் நம் பக்கம், அவருடன் யாதவர்களும் நம் பக்கம், அவர்களோடு அந்த மாயா கிருஷ்ணனும் நம் பக்கம் சேராமல் தப்ப முடியாது.
பிரமாதம் மாமா, வெகு பிரமாதம். இதுவே நம் முதல் உடனடி காரியம்.
மாமா, அரசியல் முறைப்படி நம் திட்டங்கள் யாவும் சிறந்தவை. ஆனால் தந்தையை மிஞ்சிய அபிமான செல்வன் நம் லக்கணகுமாரன் இந்த யாதவ பெண்ணை ஏற்றுக்கொள்வானா?
நிச்சயம் ஏற்றுக்கொள்வான். அந்த பாரம் என்னை சார்ந்தது.
சாரதி, சாரதி, ம், <laughs> எப்படி?
ஹே ராஜன், ஆஹா
பிரபு, புவனவசீகர புஜபல பராக்கிரம புனித வைபோக லக்கணகுமாரா.
போதும் முகஸ்துதி.
பிரபு, நான் சொல்வதை கேளுங்கள். அபிமன்யுவின் ஜென்மாவிட சுபமானது நினது ஜென்மா.
<laughs> சபாஷ் சபாஷ், இது வல்லவா கவித்துவம். பெற்றுக் கொள்ளுங்கள்.
பிரபு, நான் சொல்வதையும் கேளுங்கள். வனவாசமே அவனரிட்டம், கணராஜனே நினததிஷ்டம்.
வெகு பொருத்தம், வெகு பொருத்தம். <laughs>
விஜய் பவா. தங்கள் தரிசனத்திற்காக தாதிபாதர் அவர்கள் விஜயம் செய்துள்ளார்கள் பிரபு.
இது சமயம் அல்ல. ம் ம்
யுத்த பூமியில் உக்ரம் மெஞ்சிட பத்ம வியூகமே பரவி எதிர்த்தால்
முன்னணி செல்வது அவனே உணர்வான், பின்னணி செல்வது தாமே உணர்வீர்.
<laughs>
பிரபு,
ம் ம்
அவனுக்கு நின் அறிவேது,
அவனுக்கு நின் அழகேது?
அவனுக்கு நின் புகழ் ஏது?
துதியல்லவே துதியல்லவே துதியல்லவே.
சாரதி, சாரதி,
ஹே ராஜன், சர்மா சாஸ்திரி தானாவென்றால் தந்தானாவென்று வெகுமதிகளை வாங்கிக் கொண்டார்கள். இந்த தானா சர்மாவும் தந்தானா சாஸ்திரியும் <laughs> நமக்கு முன் நிகராக மாட்டார்கள். என் சாற்று கவியை கேளுங்கள்.
எங்கே?
அந்த அபிமன்யுவின் பெரியப்பா அவர் இருவர், சிறியப்பா இவர் இருவர், அது கூடினும் இது கூடினும் நால்வர் என்றால் நால்வரே. பிறகு தங்களுக்கோ நூற்றில் ஒருவன் குறைவு ஆற்றல் மிகும் சிற்றப்பா, சிற்றப்பா சேனை பலம் செல்வமே உன் வீரபலம்.
ம், <laughs> வெகு பொருத்தமாய் சொன்னாயடா சாரதி.
அப்பா லக்கணகுமாரா,
ஓ, நீங்களா சாதிப்பாதர்? இனி நீங்கள் செல்லலாம்.
எவ்வளவு செல்வமாயிருக்கின்றாய். அலங்கார வீரா, அமர். உனக்கு அழகான செய்தி அறிவிக்கின்றேன்.
வீர லட்சணம் விலாசமாய் நின்று கொண்டே கேட்கின்றோம், தெரிவியுங்கள்.
இதோ பார், இந்த அகண்ட சாம்ராஜ்யத்திற்கு நீ யுவராஜா.
அவ்வளவுதானா?
அது மாத்திரமல்ல, யுவ ராஜராஜன், யுவ சார்வபௌமன், யுவ சக்கரவர்த்தி.
ம்
நீ இனி திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நானும் உன் தந்தையும் ஏகமனதாக முடிவு செய்துள்ளோம்.
ம் அப்போ நானும் முடிவு செய்திருக்கின்றேன்.
<laughs> சம்பந்தம் கூட பேர் பெற்றது. மணமகள் புவன வசீகர மோகன சுந்தரி வத்சலா, நம் பலராமதேவரின் மகள்.
அசம்பாவிதம்.
அந்த பெண்ணை அபிமன்யு காதலிக்கின்றானா?
ஆ, அப்படி என்றால் நான் தானா காதலிக்க முடியாதவன்? அந்த அபிமன்யு காதலிக்கும் அத்தனை பெண்களையும் நானே காதலிக்கின்றேன். இந்த உலகத்திலே அவனுக்கு ஒரு பெண் கூட கிடைக்காமல் செய்து விடுகிறேன். தாத்தா, அந்த வத்சலா எனக்கு கிடைக்க வேண்டும்.
<laughs> புத்திசாலி அப்பா, புத்திசாலி.
ஆமா,
முகூர்த்தத்திற்கு ஏற்பாடு செய்கிறேன்.
அது தங்கள் இஷ்டம்.
ஜெய் பவா விஜய் பவா அகில தர்மாவதாரா
ஆசிமிகும் லோக ரட்சகா
அபரிமித சிஷ்ய வத்சலா
சர்வ கல்யாண குணசேகரா
சகல பூவன உதாரா ஸ்ரீ பலராம சார்வபௌமா ஜெய் பவா விஜய் பவா.
ஸ்ரீ ஸ்ரீ
அவனுக்கு நின் அறிவேது, அவனுக்கு நின் அழகேது, அவனுக்கு நின் புகழேது. யாருக்கடா சாரதி?
தங்களுக்கு தாங்க. அபிமன்யுக்கு தாங்க.
அப்படி சொல்லு.
பல்லாண்டு வாழிகே பராக்கிரம தீரா.
நீடூழி நீர்வாழி நித்திய சிங்காரா.
ஆராரோ அரிரரோ அரிரரோ அராரோ. போதும் உங்களுடைய தாலாட்டு, என்னை தூங்க வைத்து விடுவார்கள் போல் இருக்கிறது.
பிறகு திருவாளர் சீக்கிரம் புறப்பட்டு பலதேவரின் நல்லாசியை பெற்று வர வேண்டும்.
வெட்கக்கேடு.
வருங்கால மாமனாருக்கு வந்தன வணக்கம் செய்வதாக வாக்களித்தீர்கள்.
வந்தனமல்ல, வணக்க மாத்திரம்தான் செய்வதாக வாக்களித்தோம்.
ஆனால் அது எப்படி செய்வது?
ராஜன், நான் சொல்லுகிறேன் பாருங்கள்.
ம்
நம் தர்மராஜா அவர்கள் பீஷ்மருக்கும் துரோணருக்கும் தாத்தாவுக்கும் நமஸ்காரம் செய்வார்கள். அதை பார்த்து தாங்கள் நகைத்துக் கொள்வீர்கள். கொஞ்சம் கஷ்டமானாலும் இப்படி பணிவாக குனிந்து மெழுகு போல் உருகி குறுகி இப்படி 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 இவ்வளவேதான்.
சாரதி, எழுந்திரு. இது என்ன? இதை விட பிரமாதமாக வளைந்து வணக்கம் செய்ய முடியும். புறப்படுங்கள்.
இந்த சூதாட்டம் கூட பீஷ்மர், துரோணர், விதுரர் முதலான தர்மவான்கள் முன்னிலையிலே நடந்தது. ஏதாவது அதர்மம் நடந்திருந்தால் அவர்கள் சகிப்பார்களா?
ஆமா, தர்ம சூதாட்டத்தில் அடைந்த வெற்றி தர்ம யுத்தத்தில் அடைந்த வெற்றிக்கு சமானம்.
ஆஹா,
நானும் இதை ஆமோதிக்கிறேன்.
தாங்கள் மட்டுமல்ல, பாவம் அந்த தர்மராஜரும் ஆமோதித்தார். ஆனால் அந்த பீமன் தான் கோபாவேசம் கொண்டு தீவிரமான சபதம் செய்து சென்றான்.
மாமா, இந்த அர்த்தமில்லாத பிதற்றல்களை சொல்லி அவர் மனதை ஏன் புண்படுத்துகின்றீர்?
சொல்லட்டும், வெட்கமில்லாமல் சபதங்கள் வேறா? என்னவென்று?
என்ன இருக்கிறது? பித்தனை போல் எதிர்பட்டவர்களை எல்லாம் குத்திக் கொள்வேன் என்று.
என் மார்பை பிளக்கிறேன் என்றான், என் ரத்தத்தை குடிக்கிறேன் என்றான். நான் என்ன செய்தேன்? அண்ணாவின் ஆக்கினை, அதுவே எனது உடனடி காரியம். பிறகு அந்த திரௌபதியை
ஒரு திரௌபதியின் உறவினர் மட்டுமென்ன, அகில உலகமெல்லாம் தன் பக்கம், கௌரவ வம்சத்தின் அழிவு தவறாது தவறாது என்று கர்ஜனை செய்து கொண்டிருந்ததால் நானும் சகிக்க முடியாமல் சொல்லிவிட்டேன். எங்கள் ராஜாதி ராஜன் பக்கம் மலை போன்ற தேவர் பலராம தேவரே இருக்கிறார் என்று. அந்த பலதேவன் முன்பாகவே இந்த துரியோதனன் துடைகளை அடித்து நொறுக்குகிறேன். என்ன செய்ய முடியும் அந்த வயோதிகனால், யாதவனால்?
பரம துஷ்டனவன். உங்கள் விரோதத்துக்கு அவன்தான் காரணம். அவனை என்ன செய்தாலும் பாதகமில்லை.
ஆ, மன்னித்து சாந்தமடையுங்கள் பிரபு. தாங்கள் பெரியவர்கள், அமருங்கள். எல்லோருடைய நலனையும் விரும்புபவர். தங்களிடம் முறையிட்டுக் கொண்டால் எங்களுடைய பயம் தெளியும் என்று தெரிவித்தோமே தவிர.
குருதேவா, இந்த பயமும் பொறாமையும் எனக்கே நேர வேண்டும். இந்த சூதாட்டத்தில் கிடைத்த அரசுரிமை அத்தனையும் குருதட்சணையாக தங்களுக்கே தத்தம் செய்து விடுகிறேன். தாங்களே அவர்களின் அரசை அவர்களுக்கே கொடுத்துவிட்டு இந்த விரோதத்தை சமரசப்படுத்துங்கள்.
அவசியமில்லை. பாத்திரமறியாமல் பிச்சை அளிப்பது கூட மகா பாபம். துரியோதனா, உன் குணத்துக்கு மகிழ்ந்து உனக்கு வரமளிக்கிறேன், கேட்டுக்கொள்.
ஆஹா, லக்கணகுமாரா, நல்ல சந்தர்ப்பத்தில் வந்தாய். வாப்பா வா. குருதேவரின் பாதார விந்தங்களுக்கு நமஸ்காரம் செய்.
கல்யாண பிராப்திரஸ்து. துரியோதனா, அடக்கத்தில் உன்னையும் மிஞ்சி விட்டான் உன் குமாரன்.
பெரியோர்கள் என்றால் அவனுக்கு மரியாதை, தாங்கள் என்றால் அளவு கடந்த தனி பக்தி.
அதுதான் உத்தம புருஷ லட்சணம். வருங்கால சக்கரவர்த்திகளுக்கு வழிகாட்டுவன. எழுந்திரப்பா.
ஏன், என்ன வேண்டும்?
ஆ, நம் லக்கணகுமாரனுக்கு சிறிது காலமாகவே ஒரே ஒரு கோரிக்கை. தங்கள் மகள் வத்சலா தன் பட்ட மகிழ்ச்சி ஆக வேண்டும் என்று தவம் கிடக்கிறார். தாங்கள் அந்த வரத்தை கடாட்சித்து அருள வேண்டும்.
அதற்கென்ன, அப்படி ஆகட்டும். எழுந்திரப்பா.
வாமா சுபத்ரா, கல்யாண பிராப்திரஸ்து.
பாண்டவர்கள் அனைவரும் சௌக்கியம்தானே அண்ணா?
பராக்கிரமம் உள்ளவர்களுக்கு எங்கிருந்தாலும் சௌக்கியம்தான்.
சௌக்கியமா இருக்கிறாயா அம்மா?
வத்சலா, பார்த்தாயா, உன் அத்தான் சத்தியவானாகி வந்திருக்கிறான்.
அவர் சத்தியவானானால் இவள் சாவித்திரி ஆவாள். நம் வச்சலா எதிலும் குறைந்தவள் அல்ல.
ருக்மிணி, ரேவதி மதனியை காணவில்லையே, சௌக்கியமா இருக்கிறார்களா?
அவர்கள் ஒரு கர்நாடகம் ராஜ்யம் போனது உங்களுக்கல்ல அவர்களுக்கே என்றுதான் விசாரப்படுகிறார்கள். நாம் உற்சாகமா இருந்தால் அவர்களும் உற்சாகமா இருப்பார்கள்.
ஆமாமாம், வாருங்கள் வாருங்கள்.
சுபத்ரா தேவியாரை பார்த்ததும் எனக்கே மிகவும் பரிதாபமாகிவிட்டதம்மா. முன்னிருந்த வைபவமே இல்லை. எந்த ஆபரணங்களும் இல்லாமல் வெறும் மரவுரியோடு வந்தார்களம்மா.
எவ்வளவு கொடுத்து வைத்திருக்கிறார்களோ அவ்வளவுதான். நாம் என்ன செய்ய முடியும்?
மகாராணி, சுபத்ரா தேவியார் வருகிறார்கள்.
ஆ சரி மல்லி, ஏதாவது ஒரு துணி கொண்டு வந்து கட்டி போட. அம்மா, அப்பா, அப்பா, மல்லி, அம்மா, அப்பா, வாம்மா சுபத்ரா, சௌக்கியமாய் வந்தாயம்மா? உட்கார். அது என்ன கிரகச்சாரமோ, நீங்கள் வரும் வேளையில் தான் எனக்கு இந்த தலைவேதனையும் வந்துவிட்டது. பார்க்க வர முடியாமல் போய்விட்டது.
வந்ததும் நானே வரலாம் என்றுதான் நினைத்தேன். சிறி அண்ணனும் ருக்மணியும் அவர்கள் வீட்டிற்கு அழைத்துக் கொண்டு போய்விட்டார்கள்.
யார் வீட்டுக்கு போனால் என்னம்மா, எனக்கு ஒரு வித ஆட்சேபனும் கிடையாது. ம், இனி எல்லாம் இங்க இருக்க வேண்டியவர்கள் தானே இந்த பன்னிரண்டு வருஷங்களும்.
எங்கிருந்தாலும் எங்கள் சுகத்திற்கு எந்த குறைவும் ஏற்படாது மதனி. நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அண்ணா எப்போது வருவார் தெரியுமா?
அது என்னமோ என்னை கேட்டுதான் போனாரா, இல்ல என்னிடம் சொல்லிவிட்டு தான் வருவாரா? அதிலும் முன்கோபி, அங்க என்ன செய்து விட்டு வருகிறாரோ அதுவே பயமா இருக்கிறது. அம்மா,
மதனி, நீ மிகவும் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள். அண்ணன் வந்ததும் வந்து பார்க்கிறேன்.
கண்ணுடன் கலந்திடும் சுபதினமே, கண்ணே உனக்கேன் கலவரமே, கண்ணே உனக்கேன் கலவரமே. காதல் கனியே கனிரசமே, உன்னை கண்டே கனிந்தது என் மனமே. கண்ணுடன் கலந்திடும் சுபதினமே, கண்ணே உனக்கேன் கலவரமே.
கண்ணுடன் கலந்திடும் சுபதினமே, கண்ணா உனக்கேன் பரவசமே, கண்ணா உனக்கேன் பரவசமே. ஏகாந்த மதில் இதயம் மகிழ்ந்த என் கனவே நினைவானதே. கண்ணுடன் கலந்திடும் சுபதினமே, கண்ணா உனக்கேன் பரவசமே.
காவில் உலாவிடும் கோகிலமே, உன் கானாமிருதமே ஆனந்தமே. காவில் உலாவிடும் கோகிலமே, உன் கானாமிருதமே ஆனந்தமே. கலாபமயில் போல் உலாவும் கலையே, கலாபமயில் போல் உலாவும் கலையே, கலைமான் விழியே காவியமே. கண்ணுடன் கலந்திடும் சுபதினமே, கண்ணே உனக்கேன் கலவரமே,
மலர் கண்ணையாலே மாறனை போலே நிலையறியாமலே வீசுவதே. மலர் கண்ணையாலே மாறனை போலே நிலையறியாமலே வீசுவதேன். மலர் காவினிலே வீரவிகாரமோ, மலர் காவினிலே வீரவிகாரமோ, மங்க என்னிடம் உன் பிரதாபமோ. கண்ணுடன் கலந்திடும் சுபதினமே, கண்ணா உனக்கேன் பரவசமே.
கண்ணே உனக்கேன் கலவரமே.
வத்சலாதேவி, அம்மா உங்களை உடனே அழைத்து வர சொன்னார்கள்.
வத்சலா, பௌர்ணமி இரவு ஓட விளையாட்டு மறந்து விடாது.